அதிகாரம் 13, 14. நானே வஸ்திரவா?
வாசிங்க தம்பி.
இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது. அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் தந்த இந்த வார்த்தைக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். அதை வேதத்தின்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கிறிஸ்தவர்களுடைய அதிகபட்ச ஆசை என்னன்னா, எப்படியாவது நம்ம பரலோகத்துக்கு போகணும் அப்படின்றதுதான் கிறிஸ்தவர்களுடைய எல்லாருடைய இயேசுவை நேசிக்கிற, இயேசுவை நம்புகிற எல்லாருடைய அதிகபட்சமான ஆசை வந்து எப்படியாவது நம்ம பரலோகத்துக்கு போகணும் அப்படின்றதுதான் எல்லாருடைய ஆசையாக இருக்கும். ஆனா வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமா இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமா இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் அப்படின்னு சொல்லி நம்முடைய அதாவது கடவுள் சொல்றாரு. இதுல வந்து பரலோகத்துக்கு போகிற ஒன்றை குறித்தும் நரகத்துக்கு போகிற ஒன்றை குறித்தும் இதுல வந்து ஆண்டவர் வந்து நமக்கு வெளிப்படுத்துறாரு. அதாவது பரலோகத்துக்கு போகிற வாசல் வந்து ரொம்ப குறுகி போய் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த குறுகல் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து அந்த பாவமான வாழ்க்கையில இருந்து அந்த பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்கு நமக்கு வர்றதுக்கு எவ்வளவு நம்ம பாடுபடுறோம் இல்லையா? அந்த பாவத்திலிருந்து நம்ம அந்த விடுபட்டு முதல்ல நம்ம எண்ணத்திலிருந்து நம்ம பரிசுத்தப்பட வேண்டியது இருக்குது. அப்புறம் நம்மளுடைய செயல்கள், அப்புறம் நம்முடைய பேச்சு, இது எல்லாமே ஒரு கடினமான காரியங்கள் தான். நம்ம கோபத்திலிருந்து விடுபட வேண்டியது இருக்குது, கண்ணின் இச்சையிலிருந்து விடுபட வேண்டியது இருக்குது. அப்படி அகமான நிறைய நிறைய காரியத்திலிருந்து நம்ம அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான நம்ம அந்த பாடுகள் இருக்குல்ல, அந்த அது வந்து அப்படி குறுகன மாதிரி தான் இருக்கும். அது ரொம்ப நமக்கு வந்து ரொம்ப எளிமையா அதெல்லாம் ஒரு என்ன சொல்ற, ஒரு கோபத்தை நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படின்னா இந்த அளவும் கூட நமக்கு அந்த அளவு நம்ம 100% வந்துட்டோமா அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா இருக்கவும் முடியாது. அப்ப அதெல்லாம் நம்ம கட்டுப்படுத்தி பரலோகத்துக்கு போகணும். அது பரலோகத்துக்கு போற வழிகள் தான் நான் அந்த வழிகள். அதுக்கு வந்து எடுத்துக்காட்டுகள் தான் ஆவியின் கனிகள். அந்த ஆவியின் கனிகள் நம்ம கிட்ட இருக்குதா அப்படின்னா, முழுமையா இருக்குதா அப்படின்னா யாராலையுமே அது அப்படி முழுமையா இருக்குன்னு சொல்லவும் முடியாது. அப்ப பரலோகத்துக்கு போகிற அந்த வழிகள் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆனா கேட்டுக்கு போகிற அந்த வழிகள் வந்து விரிவா இருக்குது. நம்ம எண்ணத்திலே பாவம் செஞ்சிடலாம், செயல் மூலமாகவும் போய் பாவம் செய்யலாம், எங்க வேணாலும் போய் பாவம் செய்யலாம். அப்ப பாவத்துக்கு போகிற வழிகள் வந்து ஏராளம். ஆனா பரலோகத்துக்கு போகிற வழிகள் அப்படின்னு சொன்னாலே நம்ம சிந்தையிலிருந்து நம்ம கட்டுப்படுத்த வேண்டியது இருக்குது. நம்ம சிந்தையிலிருந்து, நம்முடைய பேச்சிலிருந்து, நம்ம செயல்கள்ல இருந்து, நம்ம ஆவின் கனிகள்ல இருந்து அப்படி அந்த பரலோகத்துக்கு போகிற வழிகள் வந்து ரொம்ப கடினமாக தான் இருக்குது. ஆனா அதுக்கும் கூட ஆண்டவர் வந்து நமக்கு என்ன செய்யறாரு, ஆவியானவர் மூலமாக, வார்த்தைகள் மூலமாக கடவுள் நமக்கு உதவி செய்யறாரு. நம்ம அந்த பரலோகத்து போகிற அந்த வாசல் குறுகல்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கூட நம்ம பார்த்தோம்னா, இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் அட்டன் பண்றோம்னு பார்த்தோம்னா ஒரு 21 பேர் நம்ம அட்டன் பண்ணிட்டு இருக்கிறோம். 21 பேர் தான் இருக்கிறோம் அப்படின்னா அதுவே கூட ஒரு எடுத்துக்காட்டு தான். பரலோகத்துக்கு போகிறவர்கள் வந்து கடின கொஞ்சம் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்கு இது கூட ஒரு எடுத்துக்காட்டாக கூட நம்ம எடுத்துக்கலாம். அது வேதத்திலிருந்து நம்ம ஒரு சில எடுத்துக்காட்டுகளை நம்ம பார்க்கலாம். இப்ப மோசையை பத்தி நம்ம சொல்றது நம்ம ரொம்ப ஆழமா நான் சொல்ல வரல, குறுகலா ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ள நான் முடிக்க ஆசைப்படுறேன். இப்ப மோசையை பத்தி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இஸ்ரவேல் மக்களை வந்து எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வர்றதுக்கு மோசையை வந்து ஒரு பாத்திரமா வந்து ஆண்டவர் உபயோகப்படுத்தினாரு. ஆனா குறிப்பிட்டு இத்தனை பேர் அப்படி லட்சக்கணக்கான மக்கள் இருந்தாங்க. ஆனா எத்தனை பேர் அப்படின்றது துல்லியமா பைபிள்ல சொல்லப்படல. ஆனா கடவுள் வந்து எகிப்து மக்களை பாலும் தேனுகிற ஓடுற இடத்து கானான் தேசத்துக்கு எல்லாருமே வரணும் அப்படின்னு சொல்லிதான் எல்லாரையும் கடவுள் அங்கிருந்து அழைச்சிட்டு வந்தார். ஆனா அங்க வந்து எத்தனை பேர் அங்க வந்து கானான் தேசத்துல கால் வைத்தாங்கன்னா அது துல்லியமா பைபிள்லையும் போடல. ஆனா 2 பேர் வந்திருக்கிறாங்க, அவருடைய சந்ததிகள் வந்திருக்கலாம். ஆனா எல்லாரும் வந்தாங்க அப்படின்னு எல்லாரும் கண்டிப்பா வரல அப்படின்றது உண்மை. அப்ப அந்த ஒரு இதோட நம்ம இன்னைக்கு வாசித்த இந்த வார்த்தையோட நம்ம அந்த அந்த உண்மையான நிகழ்வை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது, அதாவது இஸ்ரவேல் மக்கள் அந்த மோசையால வழி நடத்தப்பட்ட எகிப்திலிருந்து இஸ்ரவேல் மக்கள் வந்து அவ்வளவு பேர், இப்ப லட்சக்கணக்கான மக்கள் அங்கிருந்து ஆண்டவர் அவங்கள என்ன செய்யறாரு, கொண்டு வராரு. ஆனா அவர்கள்ல எல்லாருமே வந்து கானான் தேசத்துல வந்து கால் வைக்கல அப்படின்ற பட்சத்துல பரலோகத்துக்கு வந்து நம்ம எத்தனை பேர் போக முடியும் அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு வந்து நம்ம சிந்திக்கக்கூடிய ஒரு காரியமா வந்து நமக்கு கடவுள் கொடுக்குறாரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மோசே கூட கானானுக்கு போகல. இப்ப மோசேன்றது நம்ம ஒரு பாஸ்டர்னு வச்சுக்கலாமா? அப்ப இன்றைய காலகட்டத்துல வந்து எத்தனையோ பாஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, அவங்க கூட போக முடியுமா அப்படின்றது வந்து சந்தேகமா தான் இருக்குது. பாஸ்டர்னாலும் சரி, விசுவாசிகளானாலும் சரி, கடவுளை நம்புகிற யாரானாலும் சரி, அவர் வந்து நியாயமா நியாயம் தீர்க்கக்கூடியவர் இல்லையா? அவரோட நியாயாதிபதி. அப்படி இருக்கிற பட்சத்துல அது பாஸ்டர்னாலும் சரி, விசுவாசிகளானாலும் சரி, யாரானாலும் சரி, இயேசுவை விசுவாசிக்கிற யாரானாலும் சரி, அவங்க வந்து வசனத்துக்கு உட்பட்டு இருந்தால் என்ன செய்ய முடியும், பரலோகத்துக்கு போக முடியும் அப்படின்றது வந்து அந்த மோசே அந்த அந்த வரலாறு மூலமாக நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியுது. அதுவும் இல்லாம நம்ம நோவா அவரோட இதை பத்தி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஏறக்குறைய நோவா வந்து 120 வருஷம் வந்து அவர் என்ன செஞ்சிருக்காரு, பிரசங்கம் பண்ணியிருக்கிறாரு. கடவுள் வந்து இந்த மாதிரி நான் வந்து உலகத்தை வந்து இந்த மாதிரி நான் வெள்ளத்தால வந்து நான் அழிக்க போறேன், அதனால எல்லாரையும் மனம் திரும்ப சொல்லி என்ன செஞ்சிருக்காரு, அந்த பேழையை வந்து ரெடி பண்ண சொல்லியிருக்கிறாரு. இவரும் என்ன செஞ்சிருக்கிறாரு, ஏறக்குறைய 120 வருஷம் மக்கள்கிட்ட போய் பிரசங்கம் பண்ணியிருக்கிறாரு. அவரை வந்து இகழ்ந்திருக்கலாம், எவ்வளோ பேரு ஏதாவது பேசியிருக்கலாம், இல்லை கெட்ட வார்த்தையில பேசியிருக்கலாம், இல்லை இகழ்ந்திருக்கலாம், இல்லை எப்படினாலும் அவங்க செஞ்சிருக்கலாம். ஆனா அந்த பேழை உருவாக்கப்பட்டது வந்து எல்லாருமே அதுக்குள்ள வரணும் அப்படின்றதுக்காக தான் உருவாக்கப்பட்டது. அதே மாதிரிதான் பரலோகமும் இயேசுகிட்ட வந்து எல்லாருமே போகணும், பரலோகத்தை நம்ம எல்லாருமே போகணுன்றதுக்காக தான் இந்த உலகத்தையே ஆண்டவர் உண்டு பண்ணாரு. உலகத்துல இருக்கிற எல்லா மக்களையும் உண்டு பண்ணாரு. அதுல கொஞ்சம் பேர் இயேசுவை தெரிஞ்சுக்கிறாங்க, கொஞ்சம் பேர் தெரிஞ்சுக்கல. ஆனா பைபிள் படி சொன்னா அதை கண்டுபிடிக்கிறவர்களே சிலர் அப்படின்னு தான் பைபிள் சொல்லுது. அப்படி இருக்கிற பட்சத்துல கண்டுபிடிச்சவங்களே அது இவ்வளவு பேருன்னா போறவங்க எவ்வளவு பேரா இருக்குன்றது வந்து கொஞ்சம் அதை நினைச்சு பாக்குறப்ப கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. அப்ப அந்த பேழையை ஆண்டவர் வந்து செய்ய சொல்றாரு, இவரு செய்யறாரு, இவரு போய் பிரசங்கிக்கிறாரு. அதே மாதிரிதான் இன்னைக்கும் நம்ம பரலோகம் என்கிற அந்த பேழைக்குள்ள நம்மளும் எல்லாரும் போகணும் அப்படின்றதுக்காக தான் எத்தனையோ ஊழியக்காரர்கள் இருக்கிறாங்க. எத்தனையோ எத்தனையோ நம்மளும் எவ்வளவோ ஊழியக்காரங்கிட்ட பிரசங்கங்கள் கேட்டிருக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டிருக்கிறோம், நம்மளும் பைபிள் படிச்சிருக்கிறோம். நம்மளும் அந்த பேழைக்குள்ள பிரவேசிப்போமா, பரலோகம் என்கிற பேழைக்குள் பிரவேசிப்போமா அப்படின்றது வந்து அது ஆண்டவர் தான் முடிவு பண்ணணும். ஆனா அந்த பரலோக அந்த பேழைக்குள்ள பிரவேசிக்க எத்தனை பேர்னு பாத்தீங்கன்னா ஒரு 8 பேர் பிரவேசிச்சிருக்கிறாங்க. ஆனா 8 பேருக்காக தான் அந்த பேழை உண்டாக்கப்பட்டதா அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மையில இல்லை. அதே மாதிரிதான் பரலோகமும் எல்லாருமே வரணும் அப்படின்றதுக்காக தான் பரலோகம் உண்டு பண்ணப்பட்டிருக்குது. நம்ம இயேசுகிட்ட போகணும் அப்படின்றது வந்து எல்லாருமே போகணும் அப்படின்றதுக்காக தான் அந்த பரலோகம்ன்ற எல்லாருமே போகணும் அப்படின்றதுக்காக தான் இருக்குது. ஆனா எல்லாருமே அங்க போவோமா அப்படின்னா வேதத்தின்படி பார்த்தோம்னா அதை கண்டுபிடிக்கப்பட்டவர்களே சிலர் அப்படின்னு தான் வேதம் சொல்லுது. அப்ப அந்த சிலர்லயே எத்தனை பேர் போவாங்க அப்படின்றது வந்து நம்ம நியாயம் தீர்க்க முடியாது. ஆனா அதை நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. ஆனா அதுக்குள்ள பிரவேசிச்சவங்க வந்து ஒரு 8 பேர் பிரவேசிச்சிருக்கிறாங்க. அதே போல அந்த புத்தியுள்ள 5 கன்னிகைகள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 10 பேர்ல 5 புத்தியுள்ள கன்னிகள் மட்டும் என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க வந்து அந்த எண்ணெயும் அந்த தீவட்டிகள் எடுத்துட்டு போறாங்க. 5 பேர் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த தீவட்டிகள் எடுத்து அந்த தேவையான எண்ணெயை எடுத்துட்டு போகல. மணவாளன் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லும் போது இந்த ஏற்கனவே ஆயத்தமா வச்சிருந்தவங்க என்ன செய்யறாங்க, அந்த தீவட்டிகளை எண்ணெயில் எடுத்துக்கொண்டு பத்த வச்சுட்டு அங்க போய் பிரவேசிக்கிறாங்க. அப்போ அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கூட நம்ம கிட்ட பரிசுத்தம் இருக்குதா, ஆவியின் கனி இருக்குதா, இதெல்லாம் இருந்தாதான் நம்ம போக முடியும். எப்படி இந்த புத்தியுள்ள கனிகள் எண்ணெயும் தீவட்டியில் இருந்தனால எப்படி அதுங்க போய் பிரவேசிச்சாங்களோ அதே போல நம்ம கிட்டையும் பரிசுத்தமும் ஆவியின் கனியும் இருந்தாதான் நம்ம பரலோகத்துக்குள்ள நம்ம போக முடியும் அப்படின்றது வந்து வேதத்தின் மூலமாக நம்ம வேதத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியுது. இன்னொரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, சிலுவையில வந்து 2 பேரு இயேசுவோட 2 பேர் சிலுவையில அறையப்பட்டிருக்கிறாங்க. அதுல அந்த இடத்துலயும் கூட பாத்தீங்கன்னா 2ல ஒருத்தர் தான் என்ன செய்வாரு, தகுதி உடையவர் ஆகுறாரு. அதுல ஒருத்தர் மனம் திரும்புறாரு, ஒருத்தர் வந்து மனம் திரும்பல. இன்னொரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, 12 சீடர்கள்ல இயேசுவோட இருந்தவங்க, இயேசுவை கண்ணால பார்த்தவங்க, இயேசுவை தொட்டவங்க, இயேசுவை என்ன செஞ்சாங்க, இயேசுவோடய வாழ்ந்தவங்க, அதுலயும் கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு தகுதி இல்லாம போயிடுறாரு. அப்படி இருக்கிற பட்சத்தை நம்ம ஆண்டவரை நம்ம பார்த்ததில்லை, ஆனா நம்ம வேதத்தின் மூலமா பார்க்கிறோம், அவரை நம்ம உணர்றோம் அப்படின்றது இரண்டாவது பட்சம். ஆனா இயேசு கூடவே இருந்த, இயேசு கூடவே உறங்குன, இயேசு கூடவே சாப்பிட்ட, இயேசு கூடவே இருந்த, இயேசுவின் மார்புல சாஞ்ச, இயேசுவை முத்தமிட்ட அந்த யூதாஸ் காரியத்துக்கு என்ன செய்யறது, அவருக்கு கூட வாய்ப்பு இல்லாம போகுது. அப்படி இருக்கிற பட்சத்துல பரலோகத்துக்கு நம்மளால எப்படி போக முடியும் அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இன்னொரு எடுத்துக்காட்டு கூட பார்த்தோம் அப்படின்னா, ஆண்டவரே நாங்க பரலோகத்துக்கு போறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஒன்னுட்டு இருக்கிறத வந்து எல்லாருக்கும் எடுத்து கொடு அப்படின்னு சொன்ன உடனே அதுல ஒருத்தர் வந்து நான் நாளத்தையா கொடுக்குறேன், ரெட்டத்தனையா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கொடுக்குறாரு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அவர் செல்வந்தரா இருந்ததுனால என்ன செய்யறாரு, அவருக்கு அது வந்து மன கடினமாக ஆயிருது. அப்ப இந்த வேதத்தில் இருக்கிற இந்த எடுத்துக்காட்டுகளெல்லாம் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது அந்த மோசையினுடைய அந்த எகிப்திலிருந்து அவங்க அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட்டு கானானுக்கு வர்ற அந்த காரியமா இருக்கட்டும், வந்த லட்சக்கணக்கான மக்கள்ல எல்லாருமே என்ன செய்யல, வந்து அந்த கானான் தேசத்துல பிரவேசிக்கலன்றது ஒரு உண்மை. இன்னொன்னு வந்து நோவாவின் பேழைக்குள் பிரவேசித்தவங்க, அன்னைக்கு இருந்த உலகத்துல எத்தனை பேர் இருந்தாங்கன்றது தெரியல, ஆனா எல்லாருக்காக தான் வந்து அது அந்த பேழை வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. ஆனா அந்த பேழைக்குள்ள பிரவேசிச்சவர்கள் வந்து 8 பேரா தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த புத்தியுள்ள கன்னிகைகள் வந்து 10 பேர்ல 5 பேர் தான் தகுதி உடையவர்கள் ஆகுறாங்க. அந்த சிலுவையில இயேசுவோட சிலுவையில அறையப்பட்டதுல 2 பேர்ல ஒருத்தர் தான் தகுதி உடையவர் ஆகுறாரு. அதே மாதிரி இயேசுவோட வாழ்ந்த 12 சீடர்கள்ல ஒரு சீடர் 11 பேருக்கு தகுதி இருக்கு, அதுலயும் எல்லாரும் வரல. அதே போல அந்த ஐஸ்வர்யவான்கள்ல ஒருத்தர் என்ன செய்யறாரு, அவர் ஐஸ்வர்யவான இருந்தனால அவரால் ஏத்துக்க முடியல. அப்படி இருக்கிற இந்த எடுத்துக்காட்டுகளை எல்லாம் இந்த நம்ம மத்தேயு 7:13-14 ஒப்பிட்டு பார்க்கும்போது அந்த வசனத்தை இப்ப வாசிக்கும் போது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமா இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமா இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். அப்ப இந்த வசனத்தோட நம்ம இந்த வேதத்தில் இருக்கிற உண்மையாக நடந்த இந்த சம்பவத்தை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது கானான் அப்படின்ற சொல்றது வந்து பரலோகம் இல்லை, ஆனா அதுக்கு கூட எல்லாரும் தகுதியானவங்களா வரல. நோவாவின் பேழை அப்படின்றது வந்து பரலோகம் கிடையாது, ஆனா அந்த பரலோகத்துக்கு கூட அந்த அந்த பேழைக்கு கூட எல்லாருக்கும் வர்றதுக்கான தகுதி இல்லாம போயிட்டாங்க. அதே போல அந்த புத்தியுள்ள 5 கன்னிகைகள், 5 பேர் என்ன செஞ்சாராங்க, பிரவேசிக்கிறாங்க. அந்த இது வந்து பரலோகம் கிடையாது. அதுல 5 பேர் பிரவேசிக்கிறாங்க, 5 பேருக்கு தகுதி இல்லாம போயிருது. அதே போல அந்த 2 சீடர்கள்ல ஒரு சீடர் என்ன செஞ்சிடறாரு, ஆண்டவரை வந்து அவர் ஒருத்தர் வந்து மனம் திரும்புறாரு, ஒருத்தர் மனம் திரும்பாம போயிடுறாரு. அந்த இடமும் கூட பரலோகம் கிடையாது. அதே போல அந்த ஐஸ்வர்யவான்கள். அப்ப உலகத்துல நடந்த இந்த காரியத்துக்கே எல்லாரும் தகுதி இல்லாம போயிடுறாங்க அப்படின்ற போது பரலோகம் அப்படின்றது வந்து பரிசுத்தமான இடம், இயேசுன்றது சொல்றது வந்து பரிசுத்தமானவர். அப்ப நம்ம எல்லாரும் அங்க போயிருவோமா? பூமியில நடக்கிற இந்த விஷயத்துக்கே இவ்வளவு பேருக்கு தான் தகுதிக்கு, 2 பேருக்கும் 8 பேருக்கும் 5 பேருக்கும் ஒரு ஆளுக்கும் 11 பேருக்கும் ஒருத்தனுக்கும் தான் தகுதி கிடைக்குது அப்படின்னு சொன்னா உலகத்திலே, அப்ப பரலோகத்துக்கு போறதுக்கு யாருக்கு தகுதி கிடைக்கும்? ஏன்னா வசனம் சொல்லுது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர், பரலோகத்துக்கு போகிற அந்த பாதையை கண்டுபிடிக்கிறவர்களே சிலர் அப்படின்னு தான் சொல்லுது. அப்ப அந்த சிலர்ல எத்தனை பேர் தகுதியாவாங்க அப்படின்றது வந்து ஆண்டவருடைய தீர்ப்பு அன்னைக்குதான் நமக்கு தெரியும். நம்ம இன்னைக்கு வேணா நம்ம வந்து நாங்க பாரம்பரியமா நாங்க கிறிஸ்தவர்கள், நாங்க பைபிள் வாசிக்கிறோம், ஜெபம் பண்றோம், என்னுடைய வாழ்க்கையில அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்குது. மோசே வந்து எகிப்துல இருந்து அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கானானுக்கு வரும்போது வர்ற வழியில அவங்களுக்கு நிறைய அற்புதங்கள் நடந்திருக்குது. அது நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். அதே போல நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடந்தனால நம்ம பரலோகத்துக்கு போவேன் அப்படின்றது வந்து ஒரு மதியற்ற செயல் தான் நான் கருதுறேன். நான் அதை உணர்றேன், கடவுளுக்குள்ள நான் அதை உணர்றேன். என் வாழ்க்கையில எனக்கு அது இப்ப எனக்கு கேன்சர் வந்து எனக்கு குணமா இருக்குது, என்னுடைய பிள்ளைகள் நல்லா படிச்சிருக்கிறாங்க, என்னுடைய பணத்தேவைகள் ஆண்டவர் சந்திச்சிருக்கிறாரு. அற்புதங்கள் நடக்கலாம். ஒருத்தருடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்குது அப்படின்றத வச்சு நான் பரலோகத்துக்கு போவேன்னு ஒருபோதும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு வரும்போது எத்தனையோ அற்புதங்கள் நடந்திருக்கு. அந்த செங்கடல் இரண்டா பிளந்திருக்கு, அவங்களுக்கு தேவையான அப்பம் கிடைச்சிருக்குது, அந்த மாறாவின் நீர் தேனா இருக்கிறது, இன்னும் பல அற்புதங்கள் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நிறைய இருக்குது. ஆனா அவங்க எல்லாருமே அங்க போகல, எங்க கானான் தேசத்துக்கு போகல. அப்படின்னா பரலோகத்துக்கு எத்தனை பேர் போக முடியும்? அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் எவ்வளவோ அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கலாம். ஆனா அதை வைத்து நான் பரலோகத்துக்கு போயிருவேன் அப்படின்றது வந்து ஒரு மதியற்ற செயலா தான் இருக்கும். அதனால தேவ ஜனமா இருக்கிற நாம தேவன் சொல்லுகிற அந்த ஆண்டவர் சொல்றாரு சிறுமந்தையே அப்படின்னு தான் சொல்றாரு. அவர் சொன்ன பெருமந்தைன்னு கூட சொல்லியிருக்கலாம். அந்த சிறுமந்தையன்னு சொல்றது அந்த வார்த்தையை அந்த இந்த பாதையை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர்னு சொல்றாங்க இல்லையா? அதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ரெண்டும் ஒன்னாதான் இருக்கும். சிலரு சிறுமந்தையை ரெண்டுமே ஒண்ணுதான். அப்ப அந்த சிறுமந்தைக்குள்ள நம்மளும் இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே என்ன செய்யணும்?
ஆவியின் கனி உடையவர்களா இருந்துதான் ஆகணும். பரிசுத்தத்துக்கு ஒரு நான் பரிசுத்தமா இருக்கிறேன் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா ஆவியின் கனிகள் தான். அந்த ஆவியின் கனிகள் இல்லாம போனா பரலோகத்துக்கு போறது அப்படின்றது வந்து அரிதான செயலாகி போயிடும். ஆனா நம்ம வந்து இன்னொருத்தர் நம்ம நியாயந்தீர்க்க முடியாது, அது கர்த்தர் தான் நியாயந்தீர்க்கணும். ஆனால் நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி கொண்டு ஆவியின் கனிகள் ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில ஆவியின் கனி இருக்குதா, ஆவியின் கனி இருக்குதா, அன்பு இருக்குதா, சந்தோஷம் இருக்குதா, சமாதானம் இருக்குதா, நீடிய பொறுமை இருக்குதா, சாந்தம் இருக்குதா, இச்சை அடக்கம் இருக்குதா, இது எல்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம அத்தாரிட்டி நம்ம கொடுக்கலாம், கன்ஃபார்மா நம்ம போவோம். இதுல இந்த ஆவியின் கனிகள்ல ஏதாவது ஒண்ணு குறைபடும் போது பரலோகத்துக்கு நான் போயிருவேன் அப்படின்னு நினைப்பது வந்து ஒரு அறிவின்மையான செயல் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நான் அதை உணர்றேன். அதனால வருகிற காலத்துல ஆண்டவரே ஆவியின் கனி என்கிட்ட இருக்குதா, ஆவியின் கனி எனக்கு கொடுங்க. நம்ம பல விஷயங்களை கேட்கிறோம், ஆண்டவரே எனக்கு அது கொடுங்க, இது கொடுங்க. பட் நம்மளுடைய தேவைகள் நமக்கு தெரியலையா? அதையும் விட ஆண்டவரே உங்க இருதயத்துக்கு என்னை ஏற்றவனாக மாற்றுங்க, ஆண்டவரே என்னை வந்து என் குடும்பத்தை உங்க இருதயத்துக்கு ஏற்றவர்களாக மாற்றுங்க, என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் இருதயத்துக்கு ஏற்றவர்களாக மாற்றுங்க, எனக்கு வந்து ஆவியின் கனிகளை கொடுங்க, என் குடும்பத்துக்கு ஆவியின் கனிகளை கொடுங்க, என்னுடைய பிள்ளைகளுக்கு ஆவியின் கனிகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த வருகிற காலங்கள்லயாவது நம்ம அதை கேட்டு, இவர்கள் வந்து என்ன செஞ்சுட்டாங்க, அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இது உலகத்தில் நடந்த காரியத்தையும் மிஸ் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னா எவ்வளவு வந்து நம்ம கண்ணும் கருத்துமா இருக்கணும் அப்படின்றதுதான் ஒரு இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஒரு சிந்தனையா நம்ம எடுத்துக்கலாம். அதனால வர்ற காலகட்டத்துல இந்த வசனத்தையே நம்ம மனசுல வச்சுக்கிட்டு ஆவியின் கனியோட இருக்கிறோமா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்ம நினைத்து பார்த்து நம்ம எல்லாரும் பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னு நான் விரும்புறேன். கர்த்தர் கொடுத்த இந்த வாய்ப்புக்காக கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த குழுவுக்கும் என் சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல ஒரு தேவ செய்தி. எல்லாரும் கண்களை மூடி அப்படியே ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல இரவு நேரத்துக்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. அப்பா, நீர் எங்களுக்கு இந்த நாளிலும் கூட ஒரு எச்சரிப்பு கொடுத்துருக்கீங்கப்பா. ஆண்டவரே, எங்களை நாங்கள் சீர்படுத்தி கொள்வதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்கப்பா. நீங்கள் எங்களுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கீங்கப்பா, பிஃபோர் your coming. அப்பா, எங்களை நாங்கள் ஆயத்தப்படுத்தி கொள்ளும்படியாக, புத்தியுள்ள கன்னிகைகளைப் போல நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ளும்படியாக எங்களுக்கு ஒரு அலர்ட் கொடுத்துருக்கீங்க ஆண்டவரே. அப்படியாக நாங்கள் இதை எடுத்துக்கொள்கிறோம். நன்றி தகப்பனே. ஆண்டவரே ராஜா, நீர் பேசின வார்த்தைகளுக்காக, சகோதரன் மூலமாக நீர் பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாய் இருங்கள்னு சொன்னீங்களேப்பா.
அப்படியாக நாங்கள் ஆண்டவரே அந்த திருவசனத்தின்படி செய்கிறவர்களாக இன்னும் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் சுத்திகரித்து கொள்ள கர்த்தர் எங்களை பலப்படுத்துவீராக. அப்பா, இந்த வருடத்துல கூட எங்களுக்கு நீங்கள் ஆவியின் கனிகளை தான் ஆண்டவரே எங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கனி என்று சொல்லியப்பா தகப்பனே, அதை நாங்கள் ஆண்டவரே முன்னிறுத்தி கொண்டு இருக்கிறதை நீர் அறிவீர் தகப்பனே. அப்பா பிதாவே ஆண்டவரே, எங்களிடத்துல என்னென்ன காரியங்கள் குறைவுகள் இருக்கோ, நீடிய சாந்தம் இல்லையா ஆண்டவரே, பொறுமை இல்லாமல் இருக்கிற காரியங்கள் அப்பா, இன்னும் எந்தெந்த காரியங்கள்ல அன்பில்லாமை, இந்த மாதிரி எது எதுலலாம் நாங்கள் குறைவுபடுகிறோமோ அது எல்லாத்தையும் எங்களுக்கு உணர்த்தி எங்களை இன்னுமா எப்பா நான் எங்களுக்கு புத்தியுள்ள இருதயத்தை கொடுங்கப்பா ஆண்டவரே ராஜா. அதற்கு நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கும்படியாக, எங்களை அர்ப்பணிக்கும்படியாக ஆண்டவரே இந்த வேலையில கூட நம்முடைய சமூகத்தில் வருகிறோம். நம்ம எல்லாரும் இருதயத்துல கை வச்சு சொல்லுமா, ஒரு நிமிஷம் நம்ம அப்படி யோசித்து பார்ப்போம். ஆவியின் கனிகள் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இந்த காரியங்களில் எந்தெந்த காரியங்கள்லாம் நம்மக்கிட்ட இல்லைன்றதை யோசித்து பார்ப்போம். அந்த காரியத்தில் நம்மை நாமே நிதானித்து அறிந்து கொள்வோம், நம்மை சீர்படுத்துவோம். அதை நம்ம ஒரு முயற்சி எடுக்கணும். எனக்கு இப்படியெல்லாம் இல்லைப்பா, எனக்கு பொறுமையே இல்லை, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, அப்பா ஆண்டவரே, நீர் மகன் மூலமாக கூறின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ லட்சக்கணக்கான பேருக்கு, கோடிக்கணக்கான பேருக்கு தயாரிக்கப்பட்ட அந்த பேழையில அமர்ந்திருந்தவர்கள் என்னமோ 8 பேர் தான் ஆண்டவரே. அப்படியாக ஆண்டவரே இயேசப்பா, நாங்களும் கூட ஆண்டவரே ஆண்டவரே இயேசப்பா அந்த பேழையில் அமர்ந்தவர்களாக இருக்க முடியாது அந்த சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. தகப்பனே, நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, நீங்க ஆளுகை செய்யுங்க தகப்பனே. ஆண்டவரே ராஜா, உணர்வுள்ள இருதயத்தோடு கூட இந்த உலகத்துல எங்களுக்கு வாழ நீர் கொடுத்த ஒவ்வொரு நாளையும் எங்க வாழ்க்கையின் கடைசி நாளாய் எண்ணி அப்பா நாங்கள் எங்களை சீர்படுத்தி கொள்ள, எங்களை அப்பா ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல அர்ப்பணித்து உணர்வுள்ளவர்களாக நாங்கள் செயல்படும்படியாக அப்பா உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ராஜா, எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. தகப்பனே ஆண்டவரே ராஜா ஸ்தோத்திரம், நன்றி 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 தகப்பனே. அப்பா உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் எங்களை ஆயத்தப்படுத்துகிற அப்படின்னால் உம்முடைய வருகை அப்பா மிக சமீபமாயிருக்கிற தகப்பனே, உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்துகிறபடினால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அல்லேலூயா. எங்களை சீர்படுத்தும்படியாக நீர் சித்தம் கொண்டபடினால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே ராஜா. முக்கோடான கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்று இரவு கூட உங்களுடைய வருகை இருக்கலாம், நாளை கூட இருக்கலாம், எங்களுக்கு தெரியாதப்பா. இன்னும் இன்னும் நாங்கள் உலக காரியங்களுக்காகவே ஜெபிக்கிறவர்களாக இல்லாதபடிக்கு அப்பா இனியாகிலும் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருடைய ஆவிக்குரிய தேவைகளுக்காகவும் அப்பா ஆண்டவரே அந்த நித்திய ஜீவனுக்கு ஏதுவான காரியங்களை ஜெபிக்கிறவர்களாக அப்பா நாங்கள் வாழும்படியாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. உணர்வுள்ள இருதயத்தை கொடுமையா, எங்களை பலப்படுத்துங்கப்பா. அப்பா ஆண்டவரே, எங்களை கைவிடாத நல்ல ஆயனே, எங்களை கைவிடாதீங்கப்பா. நாங்கள் எங்கள் குரூப்பில் இருக்க ஒருவராகிலும் வீணாய் போகக்கூடாது ராஜா.
கர்த்தர் தாமே நீர் கிருபை செய்வீராக. ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க, பக்குவப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே. எங்களை எல்லாரும் உம்முடைய கரங்களுக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க. செய்தி கொடுத்த மகனையும் அவங்க குடும்பத்தையும் பிள்ளைகளையும் கூட கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க ராஜா. ஹalleluya, ஹalleluya. இது இந்த இரவு நேரத்துல எல்லாருக்கும் நல்ல உறக்கத்தை கொடுங்கப்பா. ஆண்டவரே, நல்லபடியா தூங்கி காலையில மகிழ்ச்சியோடு எழுந்து உம்மை ஆராதிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். நசரேயனாகிய இயேசு ராஜா மூலம் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்வோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி.
நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல பாரங்களையும் மறவாதே.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல காரியங்களையும் மறவாதே.
ஆமென், ஹalleluya.
ஆமென்.